ஒவ்வொரு பத்திரிகையாளனும் எடுக்கக்கூடிய புகைப்பட photo ஜேர்னலிஸ்ட் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே இருக்குது.
இப்ப தற்காலத்துல உலகத்துல இருக்கிற பிரச்சனைகளை பிரதிபலிக்கிறதா இருக்குது.
எல்லாமே பட்டாம்பூச்சி, அந்த சின்ன சின்ன இருக்கு.
இந்த இதெல்லாமே பட்டாம்பூச்சி உருவாக்குறாங்க அவங்க. யுத்த காலத்துல இருந்து போன எத்தனையோ ஊடகவியலாளர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க.
வணக்கம் சொந்தங்களே, நான் இப்ப வந்திருக்கிற இடம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம். இது வந்து இந்திய கலாச்சார மண்டபம் என்று இதுக்கு முதல் அழைக்கப்பட்டிருந்தது. இங்க ஒரு புகைப்பட கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துல ட்ரேட் ஃபேர்ன்னு சொல்லப்படுற ஒரு வியாபார கண்காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் சம நேரத்துல ஒரு நான்கு நாட்கள் இங்க கண்காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, ஒரு புகைப்பட கண்காட்சி. அது பற்றிய விளக்கத்தை தான் நீங்க பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இலங்கை நெதர்லாந்து தூதரகமும் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனமும் சேர்ந்து அரேஞ்ச் பண்ண உலக புகை press world press photo exhibition. இது வந்து வேர்ல்ட் ப்ரெஸ் photo ஆர்கனைசேஷன்ஸும் நிறைய கண்ட்ரீஸில் இந்த எக்ஸிபிஷன்ஸ் பண்ணி இப்போ ஸ்ரீலங்காவில் நடத்துகிறாங்க. இதுக்கு முன்னுக்கு கொழம்புல வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. இப்போ jaffna ல ஃபோர் டேஸ் நடக்க போகுது, twenty fourth to twenty seventh. இதில் வந்து நிறைய, அதாவது ஒரு ஏழு லட்சத்துக்கும் மேலான ஃபோட்டோஸ் வந்து நாமினேஷன் ஆகி அதில் இந்த இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து செலக்ட் ஆகி ஃபைனல் பண்ணி இந்த எக்ஸிபிஷன்ஸில் நடக்குது. கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட ஃபோட்டோஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. எல்லாம் பேஸ்டான வார் பேஸ்ட், அதுக்கப்புறம் என்வாயர்மெண்ட் சம்மந்தமானது, அதை தாண்டி சயின்டிஃபிக்கல், சந்தோஷம், துக்கம், எல்லா வகையான உணர்வுகளையும் தூண்டக்கூடிய, எல்லா வகையான உணர்வுகளையும் சொல்லக்கூடிய எல்லா ஃபோட்டோஸும் இங்கே இருக்குது. இது வந்து the short history of this world press photo exhibition.
இது என்ன விடயம்? இது
இது வந்து டர்க்கியில் நடந்த எர்த் குயிக்கை பேஸ் பண்ணப்பட்டது.
எல்லா வகையான போட்டோக்களும் இருக்குது, எல்லா எமோஷனையும் காட்டக்கூடிய.
ஓ எல்லாம் என்வாயர்மெண்ட், எல்லா எமோஷனலும் எல்லாம் முக்கியமாக. இதான் இது வந்து ஒவ்வொரு ஜேர்னலிஸ்ட், அதாவது ஒவ்வொரு பத்திரிகையாளனும் எடுக்கக்கூடிய புகைப்பட photo ஜேர்னலிஸ்ட் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே இருக்குது. ஸோ ஓ இதில் அந்த worldphoto press photo ஆர்கனைசேஷனால் செலக்ட் பண்ணப்பட்ட ஃபோட்டோஸ்.
அதுல முதல் தரம் வாய்ந்தது பாருங்க. இதுல பாருங்க, இவ்வளவு வெள்ளம் வந்து நிறைய பேர் இதுல அந்த வீடுகள் எல்லாம் வெள்ளத்துல மூழ்கி இருக்கிறத காண்பிக்கப்பட்டிருக்குது. இதுல பாருங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடங்கள்ல இருக்கிற இயற்கை அனர்த்தங்கள்ல இருந்து மீண்டு வர காட்சிகளை தான் காண்பிச்சிருக்கணும். தொடர்ந்து இணைந்திருங்கள், இப்படியான காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது நாலு நாள் நடக்குதா?
ஓ இது twenty fourth to twenty seven.
இந்த இது வந்து நாலு நாள் இந்த இருக்குது. எங்க இது இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் இங்க நடந்து கொண்டிருக்கிற இடத்த நீங்க சரியான
இது வந்து jaffna கல்ச்சரல் யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையம் இப்போ மாற்றிருக்காங்க, யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம்.
ஓ கலாச்சாரம் மத்திய கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்று கொண்டு
உண்மையாகவே மீடியா ஊடகம் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க, மீடியா இன்ட்ரெஸ்ட், photo மேலே இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க கண்டிப்பாக அது வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு நல்லா இருக்கும், ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும்.
நல்லதா இருக்கும். என்னென்னு சொன்னால் அவங்க வந்து எப்படி படங்களை எடுக்கணும் தருக்க முதல் தரம் வாய்ந்த போட்டோக்கள் எப்படி வருதுன்னு சொல்லிக்க, எப்படியானதா நாங்கள் எடுத்தா கேப்சர் பண்ணினால் அது சரியான வகையில் முதல் இடங்கள் பிடிக்கும்ன்றதை காண்பிக்கிற மாதிரி இந்த போட்டோக்களை பார்க்கும்பொழுது இருக்குது. எல்லாமே உயிரோட்டம் வாய்ந்ததாக இருக்குது. ஒவ்வொரு போட்டோக்களையும் பாருங்க, அந்த இதுல எல்லாம் அந்த ஒளி சரியான வகையில் தெரிக்கிறது, இந்த மரங்கள்ல பட்டு சாதாரண photo மாதிரி இருந்தாலும் அந்த உள்ளார்ந்த உயிரோட்டத்தை நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லை நிறைய போட்டோக்கள், எத்தனை photo இதுல இருக்குன்னு?
இதில் வந்து நூற்றி இருபத்தி மூணு ஃபோட்டோஸ் மொத்தம், அது எல்லா சின்ன சின்ன ஃபோட்டோஸும் சேர்த்து நூற்றி இருபத்தி மூணு ஃபோட்டோஸ்.
ஆஹ் நூற்றி இருபத்தி மூன்று ஒவ்வொரு நாடுகள்ல இடம்பெற்றதான் இது.
ஒவ்வொரு கண்டங்கள் பேஸ் பண்ணி ஒவ்வொரு நாட்டிலையும் இடம்பெற்ற சில சில முக்கியமான விஷயம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்சிகன் யூஎஸ்ல எல்லை பகுதியை பேஸ் பண்ணப்பட்ட ஃபோட்டோஸ்.
இப்போ குறிப்பாக இன்றைக்கு பாருங்க, எல்லாரும் மூன்று நாள் வந்து வேற்று கண்காட்சியில நிற்கத்தான் விரும்பினோம். எங்க எங்களோட உணவு கண்காட்சியில தான், வியாபார கண்காட்சியில தான் நிற்பினோம். ஆனா நாங்கள் அதை விடவும், வியாபார கண்காட்சியை விடவும் இதுக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விடயம்ன்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். அங்க இருக்கிற கண்காட்சியில வந்து பொருட்கள் இருக்கிறது எப்படியோ அது போல நாங்கள் இந்த சில விஷயங்களை, இந்த உலக நாடுகள்ல இருக்கிற சில விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடந்த காலங்களில் உலக நாடுகள்ல இப்படியான முக்கிய விடயங்கள் நிகழ்ந்திருக்கின்றதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல பாருங்க, இது இது என்ன விடயம் சார்?
இது வந்து என்வாயர்மெண்ட் பேஸ் பண்ண photo.
ஆஹ் சுற்றுச்சூழல் சம்பந்தமா
சாரி, இது வந்து இது வந்து பட்டாம்பூச்சியை ரீப்ளேஸ் பண்ண, அதை ரெடியூஸ் பண்ணக்கூடியது, ரீசைக்கிள் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றின ஒரு photo இது பாருங்க.
இதுல பாருங்க, பட்டாம்பூச்சின்ற வாழ்க்கை முறையால் அது எந்தெந்த இடங்கள்ல இவ்வளவு இருக்குன்னு சொல்லி இது எல்லாமே பட்டாம்பூச்சி, அந்த சின்ன சின்ன இருக்கு.
இந்த இதெல்லாமே பட்டாம்பூச்சியை உருவாக்குறாங்க அவங்க, இன்னும் நிறைய இது பண்ணங்கிறதுக்காக இதை செய்யப்பட்ட விஷயம்.
ஆஹ் செயற்கை முறையில உருவாக்கு.
செயற்கை செயற்கை மீன்ஸ் அந்த மாதிரியான ஒரு
ஆஹ் ரைட். என்னத்துக்காக அதை விரும்புறாங்க அப்படி பட்டாம்பூச்சி?
பட்டாம்பூச்சினால உண்மையாவே நிறைய நன்மைகள் இருக்கிறதுனால விவசாயம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள்.
நன்மைகள்
ஸோ அதுக்காக
இப்போ எப்படி எங்க நிலத்துல மண்புழு வந்து தேவைப்படுதோ, உற்பத்திகளை பெருக்கிறதுக்கு மண்புழு கூட்டெருவா பயன்படுது, அது மாதிரி பட்டாம்பூச்சியாலே நிறைய பெனிஃபிட் இருக்கிறதால அதைத்தான் இப்போ உருவாக்கி இருக்கிறோம் பாருங்க. அது பாருங்க, நீங்க இதுல பார்க்குற ஒவ்வொன்றும் சின்ன சின்ன சின்னன்னா அவ்வளவு பட்டாம்பூச்சியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி அதை தான் இதுல காண்பிக்கப்பட்டு. இது எந்த நாட்டிலே இந்த சம்பவங்கள்?
இது வந்து கனடா,
கனடாவில இந்த விடயம் வந்து முதன்மை பெற்றிருக்கு. இதை ஒரு போட்டோகிராஃபர் சரியான வகையில் எடுத்திருக்கிறார். அது மாதிரி இங்கால பாருங்க, இது இது எந்த நாட்டில? கிரீன் வாட்டர்,
இது சவுத் அமெரிக்கா பேஸ் பண்ண சவுத் அமெரிக்கா.
ஓ தென் அமெரிக்காவில் இருக்கிற கிரீன் வாட்டர், என்ன பச்சை நீர். அந்த தண்ணி வந்து பச்சையா இருக்கிற அந்த ஒவ்வொரு சூழலுக்கும் காலநிலைக்கும் ஏற்ற மாதிரி அந்த நீர் மாற்றம் பெறும். அதுகளை தான் இதில் காண்பிக்கப்பட்டிருக்குது. சிறப்பான காட்சிகள் தான் இந்த காட்சியில. இப்போ நேரடியாக வெளியிலேருந்து பார்க்கறது தெரியாது, இப்போ உள்ள வந்து பார்த்தா தான் அது உண்மைத்தன்மையில நாங்கள் யோசிச்சு சிந்திச்சு பார்க்கும் பொழுது தான் இப்போ எங்கட நாட்டில் இருக்கிறது மாதிரி எல்லா நாடுகளையும் எப்படி எப்படி இருக்குதுன்றதை நாங்கள் அறியக்கூடிய இருக்குது. இப்போ இது என்ன பனிப்பாறை?
இது வந்து அந்த இல்லை, இது வந்து கெமிக்கல் ஆறுல இதனால வந்த பிரச்சனை. அதாவது ஆறுல கெமிக்கல் கலந்தனால வந்த ஒரு இஷ்யூ.
ஆஹ் பாருங்க, சுற்றுச்சூழல் மாசடைதல் சம்பந்தமானதை காட்டியிருக்கு. அதே ஒரு போட்டோகிராஃபர் அழகா காண்பிச்சிருக்கிறார். அதை உண்மையா எல்லாமே உண்மையா நடந்த சம்பவங்களா தான் இது எடுக்கப்பட்டிருக்கு.
ஓ எல்லாமே பேஸ் பண்ணி அப்போ ரியலாக எடுத்தது.
இது எதுவுமே கிரியேட் பண்ணியோ உருவாக்கியோ செய்யப்பட்டதில்லை. இப்போ நாங்கள் சில வீடியோக்கள் போட்டோக்களை எல்லாம் நாங்கள் இதுகளில் பார்ப்போம், மீடியாவுக்கு வழியெல்லாம் உருவாக்கி பார்ப்போம். ஆனால் இது வந்து இயற்கையாக போட்டோகிராஃபர் எடுக்கப்பட்டது. எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க. இதுல உண்மைத்தன்மை வாய்ந்த விஷயங்கள் வந்து இப்போ நீரில் வந்து கெமிக்கல் என்ன ரசாயனம் கலந்ததுனால வந்த விளைவு.
ம் ரசாயனம் கலந்தனால அந்த விளைவுகளை கேப்சர் பண்ண ஒரு photo.
ஓ, சரியான வகையில் அந்த போட்டோகிராஃபர் கஷ்டப்பட்டு அந்த இடத்துல போய் எடுத்திருக்கிற நீங்கள் அதை காண்பி பார்க்கக்கூடிய மேல.
இதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னா, இங்க இருக்கிற போட்டோஸ்ல பல போட்டோஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
ஓ, இதுல இருக்கிற விஷயம்.
ஏன்னா ஒரு வார் டைம்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து photo எடுக்கிறாங்க அப்படின்னா அவரோட உயிருக்குமே உத்தரவாதம் இல்லை.
ஓ,
ஸோ இது வந்து உண்மையாவே நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
சடன்லியா ஒரு photo எடுக்க கேப்சர் பண்ற ஒரு ஸ்னாக் ஷாட்னு சொல்றேன். என்ன திடீரென்று அந்த இடத்துல எடுக்கிற ஒரு போட்டோவா இருக்கும்.
யா
அவரே எதிர்பார்க்காத தருணத்தை தான் அந்த இடத்துல அந்த photo உணர்த்தி கொண்டிருக்கு.
இந்த மாதிரி போட்டோஸ் எடுக்க போய் யுத்த காலத்துல இருந்து போன எத்தனையோ ஊடகவியலாளர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. நமக்கு கூட தெரியும், இங்க அந்த மாதிரி நிறைய பேர் ஊடகவியலாளர் இருக்காங்க.
ஓ, இந்த நாட்
உண்மையா இவங்க அவங்களோட உண்மையான நோக்கமே வந்து இங்க நடக்கிற உண்மையை எப்படியாச்சும் கொண்டு போய் காட்டணும் வெளியில. இப்ப இந்த பலஸ்தீன் வார் அப்படின்னா அதுல நடந்த விஷயங்கள், ஆஹ் உயிர்கள் சேதங்களை நாங்க எப்படியாச்சும் வெளியில காட்டணுங்கிறதுக்கு இருக்கப்பட்ட ஒரு விஷயம் தான்.
ஓ அப்படி ஓ, இது ஒரு மிக முக்கியமான விஷயம். இப்போ உண்மையா ஒரு வெளி உலகத்துக்கு வந்து சரியான விஷயத்துல விஷயம் சென்றடைகிறதால தான் வந்து அடுத்தது என்ன நடக்கும், நாங்கள் எப்படி பொருளாதாரத்தில் வளர்ச்சியோ அந்த நாட்டில மாற்றங்கள் வர்றதுக்கு வந்து சரியான வகையில ஊடகம் வந்து பயன்படுது. அதனால தான் இப்போ கூட ஊடகத்துறைக்கு வந்து முழு சுதந்திரம் வழங்கப்பட வேணும்னு சொல்லி கோரிக்கை வழங்கப்பட்டிருக்குது. இப்போ சமகாலத்துல ஓரளவு சுதந்திரமாகத்தான் இருக்கு ஊடகத்துறை. அந்த விஷயங்களை இதுல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து முனைந்திருங்கள்.
நான் ஆர்த்தி ரவிவர்மன், இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தில் வந்து திட்ட முனைப்பாளராக இருக்கிறேன். இன்றைய தினம் வந்து வேர்ல்ட் ப்ரெஸ் ஃபோட்டோன்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை நிறுவனம் ஒன்றால வந்து இந்த புகைப்பட கண்காட்சி வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. இந்த புகைப்பட கண்காட்சியை வந்து இலங்கை பத்திரிகை ஸ்தாபனம் நெதர்லாந்து தூதரகத்தோடு இணைந்து இந்த கண்காட்சியை வந்து ஒழுங்கு செய்திருக்கு. ஆஹ் இந்த கண்காட்சி வந்து இந்த கண்காட்சியில பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில, அதாவது இருபத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு ஊடகவியலாளர்கள் வந்து இந்த போட்டியில பங்கு பெற்று அவங்களோட புகைப்படங்களை வந்து ஆஹ் நடுவர் குழுவால தெரிவு செய்யப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட போட்டோக்களை புகைப்படங்கள்ல ஆஹ் சிறப்பான புகைப்படங்கள் வந்து இன்றைய தினம் உங்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதை வந்து நீங்க இலவசமாக வருகை தந்து நீங்க பார்வையிடலாம். இந்த கண்காட்சி வந்து உங்களுக்காக இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி தொடக்கம் எதிர்வரும் திங்கட்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்களுக்காக இலவசமாக காட்சிப்படுத்தப்படும். இந்த புகைப்படங்களை பற்றி சொல்லணும்னு சொன்னா, இந்த புகைப்படம் வந்து ஆஹ் இப்ப இப்ப தற்காலத்துல உலகத்துல இருக்கிற பிரச்சனைகளை பிரதிபலிக்கிறதா இருக்குது. அதாவது காலநிலை மாற்றமாக இருந்தாலும் சரி, ஆஹ் வறுமை, மற்றது ஆஹ் போர், அது சம்பந்தமான புகைப்படங்களை வந்து ஆஹ் விளங்கப்படுத்துற கண்காட்சியா இருக்குது. அதோட ஆஹ் ஊடக சுதந்திரத்தையும் வந்து ஆஹ் வலியுறுத்துற கண்காட்சியா இந்த கண்காட்சி காணப்படுது. நீங்களும் வந்து இந்த கண்காட்சியை பார்த்து பயன்பெறலாம். Thank you.